வாங்க Apoorvaa's Virundhukku எப்போவுமே சம்பா ரவையை வச்சு கோதுமை கிச்சடின்னு பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா புதுமையாக kuzhipaniyaram செய்து கொடுங்க. நல்லா சாஃப்டாக குண்டு குண்டுன்னு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தேங்காய் சட்னி, இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், இவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு தண்ணி போட்டு கழுவி எடுத்துட்டு அதில் ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம ரொம்ப நல்லா வதக்க வேண்டாம். அந்த வெள்ளையாக வந்துடும் பாருங்க லேசாக அந்த கண்ணாடி பதத்துக்கு, அந்த அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னா மட்டும் போதும். ரொம்ப நேரம் வதக்கி கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு சட்னி கொஞ்சம் கலராக இருக்கும், வெள்ளையாக இருக்காது. லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலர் மாறல, லேசாக மட்டும் வதக்கி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அரை மூடி தேங்காய் துருவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயும் இதில் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கலந்து விடுங்க போதும். நம்ம தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த சட்னியை ஒரு மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்க மாதிரி இப்போ சட்னியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் சட்னி இது மாதிரி கொஞ்சம் லேசாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சட்னி கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் சட்னி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளை சட்னியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருந்ததுன்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ தான் சட்னி நல்லா கலந்து விட்டுட்டு அதில் நம்ம நார்மலாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு அரை வர மிளகா மட்டும் கிள்ளி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ இதை கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை ஊற வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா கையால் மசிச்சிங்கனாலே தெரியும், நல்லா மசிஞ்சு ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கலாம். தண்ணி குறைவாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி ரவையை மட்டும் எடுத்து மிக்சி கப்பில் சேர்த்துட்டு நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் பாதி எடுத்துக்கோங்க. இப்போ முக்கால் கப்பில் பாதி அளவுக்கு பச்சரிசி மாவு அதை சேர்த்துட்டு அது கூடவே புளிப்பில்லாத தயிர் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக அது கூடவே தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை அதே மிக்சி பவுலே மறுபடியும் மாற்றி வச்சுட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை உடனே செய்கிறத விட ஒரு பத்து நிமிஷத்துக்கு இது அப்படியே இருக்கட்டும், லைட்டாக புளிச்சு வரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கூட கடலை மாவு சேர்த்துருக்கிறதால ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிக்க, நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், அந்த வெள்ளைப்பாகம் மட்டும் இருக்கிற மாதிரி சேர்த்து துருவிட்டு எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு வெங்காயத்தால் கொஞ்சமாக பொடியை கட் பண்ணிக்க, இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட பரவாயில்ல, சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக அது கூடவே மல்லி இலையையும் சேர்த்துட்டு இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, சாஃப்டாக இருக்கும், இல்லைனா கூட விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இங்கே கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா மாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது.
இப்போ அடுப்பில் ஒரு குழி பணியாரக்கல் போட்டிருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்ச பிறகு நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை குழி பணியாரமாக ஊற்றிக்கலாம். இப்போ குழி பணியாரத்தை ஊற்றிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா உள்ளுக்குள்ளே எல்லாம் வெந்துட்டு மேலே கரிஞ்சு போகாமல் நல்லா கோல்டன் கலரில் வெந்து வரும். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் லேசாக வேகாது இருக்கும்போதே திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் kuzhipaniyaram நமக்கு குண்டு குண்டாக கிடைக்கும். ஃபுல்லாக வெந்த பிறகு திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா குண்டாக இருக்கும், ஒரு சைடு சப்பையாக இருக்கும். கொஞ்ச நேரம் வெந்த பிறகு ரெண்டு பக்கமும் பெரட்டி போட்டு நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் வேக விட்டுருங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக விட்டுருந்து ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான சம்பா கோதுமை ரவை kuzhipaniyaram ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.